ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா தரமான சம்பவங்கள் சூப்பராக நடந்திருக்கு Vijay Sethupathi எபிசோடில். அதுலேயும் குறிப்பாக விஜய் பார்வதிக்கு முதல் முதலாக ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு கிளாப்ஸ், சரியான ஒரு கிளாப்ஸு அங்கே வந்துருந்துச்சு, வேறு லெவலில் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்ட பிளானுக்கு Vijay Sethupathi கொடுத்த பாராட்டு தான் அங்கே ஒரு மேட்ரு. ஏன்னா இன்றைக்கி நேற்று இந்த அதாவது போன வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான வீக்லி டாஸ்க் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நகை திருட்டு நடக்கணும், அங்கே டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி அவங்கள அனுப்பிட்டு நகையை வந்து ஸ்கால் பண்ணணும், திருடணும், சரிங்களா? ஸோ ஸ்கால்டு கிடையாது, திருடணும். ஸோ அதை ராபரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இவங்க வந்துட்டு விஜய் பார்வதி வந்துட்டு சூப்பராக ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ரம்யா கிட்டே போயிட்டு அவன் அங்கேயே உக்காந்துட்டு இருக்கான் குத்துக்கள் மாதிரி, அவனை எழுப்பணும்னா அவனை வந்துட்டு உள்ள ஒரு டப்பாவில் வந்து துணி இருக்குது, இது யாருதுன்னு கேட்க சொல்லி சொல்லு, அப்பா ஒரு அட்வைசர் தானே, அவர் போய் கேட்பார், அந்த நேரத்தில் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரம்யா அதையும் வந்து செயல்படுத்துறதுக்கு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து கேட்கல. கேட்கலன்னு என்ன பண்ணிட்டாங்க, அப்போ போய் அவர் அவர் வந்து நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அப்போ நான் எடுத்து போய் நடு வீட்டில் வைக்கணும்னு கேட்டோன்னு போய் வைங்கன்ட்டாங்க. இதில் துணி இருக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும், வியானாவும் பக்கத்தில் இருந்திருக்காங்க, அவங்களும் வந்து வைங்கன்னு சொல்லும்போது அது என்னோட துணின்னு முதல்ல சொல்லியிருக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா கடைசியில், சார் நான் பண்ணது ஓகே சார், விஜய் பார்வதி அதை முதலே சொல்லியிருக்கணுமா இல்லையா, அதில் வந்து வியானாவோட துணி இருக்குன்னு, அப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்னும் போது சூப்பராக Vijay Sethupathi சொன்னார். ஏமா அங்கே விஜய் பார்வதி சொல்லிட்டாங்கன்னா அந்த பிளானே ஒர்க் அவுட் ஆகாதேம்மா, அங்கே டாஸ்க்கே அதுதானே, அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், அவரை அங்கேருந்து எழுப்பணுன்றதான் டாஸ்க்கு, அதை தான் விஜய் பார்வதி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா அவங்க பர்சனலாக வேணால் விக்ரம் வந்து நோண்டலாம் அப்படின்னு அவங்க அப்படியே பதறாங்க. ஆனால் இப்போ டாஸ்க் அவங்க சொல்லியிருக்காங்க அவரை வந்து எழுப்பணுன்ட்டு, அப்போ அதுதானே பிளானு. இப்போ உங்களுக்கு விஜய் பார்வதி மேலே நீங்கள் பழிய போடணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ நீங்களே வந்திருக்கணும் ஃபஸ்ட்டு. அவர் எப்படியும் கேட்க போகிறாரு, யார்கிட்ட கேட்பாரு, இது யாரோட துணின்னு ஒரு ஒருத்தர் கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அது என்னோட துணி தானே சொல்லியிருப்பீங்க, அப்போ நீங்களும் முன்னாடி வந்திருக்கலாமே, எதுக்காக நீங்கள் வந்து விஜய் பார்வதி முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே, விஜய் பார்வதி முதலே சொல்லியிருக்க வேண்டாம் சொல்கிறீங்கன்னாரு. மூஞ்சி மாறி போச்சு. என்னென்னா இங்கே அடுத்தபடியாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சார் பார்வதி சொல்லியிருக்கலாம் சார், சார் பார்வதி சொல்லியிருக்கீங்க, ஏயா எல்லாத்துக்குமே என்ன இது, எல்லாத்துக்குமே அடிதாங்கி இடிதாங்கி இந்த விஜய் பார்வதி தானே பயங்கரமாக இருந்துச்சு அவங்க. ஆனால் ஒரு ஒரு நிமிஷத்தில் உதற ஆரம்பிச்சிச்சு விஜய் பார்வதிக்கு, ஆஹா இதுலேயும் தப்பு நம்ம வாங்க போகிறோம் அடின்னு. ஏன்னா இந்த பிளானை அங்கே வந்துட்டு இந்த சனி Vijay Sethupathi எபிசோடு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இவர் பார்வதி செம்ம பிளான் பார்வதின்னார். உங்களை விடவா அவங்க பிளான் போட்டுற போகிறாங்கன்ற மாதிரி எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆனால் சரியான ஸ்கெட்சு. ஆக்சுவலாக என்னென்னா ஒன்றுமே இல்லை இது. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது இன்றைக்கி எபிசோடு எவ்வளோ பெரிய எபிசோடு, இதில் வந்து இப்போ இந்த பக்கெட் மேட்டர் தான் முக்கியமாக. நல்லா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ சண்டைகள் இருக்குது. திவ்யா ஃபுல்லாக வந்து அழுதுட்டு இருந்தாங்க, முக்கால் மணி நேரம் லைவ் கட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ விஷயங்கள் ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா அங்கே வந்து இந்த பக்கெட் மேட்டரை வந்து பேசுகிறாங்க. ஏன்? ஏன்னா அங்கே விக்ரம் வந்துட்டு நல்லவராக காமிக்கணும். ஏன்னா விக்ரம் அழுதுருக்காரு, விக்ரமோட கண்ணீருக்கு அங்கே ஒரு விஷயத்தை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அவர் நல்லவராக காமிக்கணும். அவர் நல்லவராக காமிச்சா தானே டாப் ஃபைவ்ல வருவார். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, டாப் ஃபைவ்ல கன்ஃபார்மாக வந்து ஒருத்தர் வந்துட்டு விக்ரம் இருப்பார்ன்றது நல்லாவே தெரியுது. இப்போ வெட்ட வெளிச்சமாக. ஏன்னா பெருசாக வந்து இது வரைக்கும் Bigboss இது Vijay Sethupathi கிட்ட திட்டு வாங்கினாத ஒரு நபர் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது வந்து நம்ம ஆள் விக்ரம் தான். அதெல்லாம் நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு. ஏன்னா தப்பு இல்லை, அவருக்காக இங்கே நியாயம் கட்டுது. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு எது எப்படியோ அவர் வந்து ஃபைனலுக்கு வராரோ எங்கேயோ போட்டோம், ஆனால் இங்கே வந்து விஜய் பார்வதியோட அந்த பிளானுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிது, அது மாசாக இருந்துச்சு. அங்கேயும் வந்துட்டு மக்கள் வந்து அந்த பிளான் தானம்மா, அதையாம நீங்கள் வந்துட்டு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே கை தட்டினாங்க பாருங்க, மாசாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.